வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 17வது குடியரசு துணைத்தலைவர் தேர்தலில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாக்கை இன்று பதிவு செய்தார். ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதலில் நம் நாட்டின் அனைத்து செயற்கைக்கோள்களும் முழுமையாக செயல்பட்டு தேசத்தின் தேவையை பூர்த்தி செய்ததாக இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன் தெரிவித்துள்ளார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். கோவை, நீலகிரி, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 17வது ஆசிய கோப்பை Twenty20 cricket போட்டிகள் அபுதாபியில் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டின் 17வது குடியரசு துணைத்தலைவர் தேர்தல் இன்று முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் காலை 10 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 5 மணி வரை தொடர்ந்து நடைபெறும். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாக்கை முதலில் பதிவு செய்தார். மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு ஜிதேந்திரா சிங், திரு அஸ்வினி வைஷ்ணவ், காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல்காந்தி, காங்கிரஸ் கட்சியின் திருமதி சோனியா காந்தி உள்ளிட்டோரும் வாக்குகளை பதிவு செய்துள்ளனர். வாக்கு எண்ணிக்கை 6 மணிக்கு தொடங்கி முடிவுகள் உடனடியாக வெளியிடப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக திரு CP ராதாகிருஷ்ணனும், INDI கூட்டணி வேட்பாளராக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி பி சுதர்ஷன் ரெட்டியும் களத்தில் உள்ளனர். மக்களவையில் 542 உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் 239 உறுப்பினர்களும் என 781 வாக்காளர்கள் உள்ளனர். குடியரசு துணைத்தலைவர் தேர்தலில் வெற்றி பெற 391 வாக்குகள் பெறுவது அவசியமாகும். இதனிடையே இந்த தேர்தலில் BJP தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரு CP Radhakrishnan அமோக வெற்றி பெறுவார் என்று அக்கட்சியினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி பஞ்சாபில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை இன்று நேரில் ஆய்வு செய்ய பதான்கோட் சென்றடைந்தார். பஞ்சாப் ஆளுநர் திரு குலாப்சந்த் கட்டாரியா அவரை வரவேற்றார். பிரதமர் முதலில் ஹிமாச்சல பிரதேச மாநிலம் தரம்சாலாவில் உள்ள காங்க்ரா பகுதியை பார்வையிடுகிறார். ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதலின் போது இந்தியாவின் அனைத்து செயற்கைக்கோள்களும் 24 மணி நேரமும் செயல்பட்டு தேவைகளை பூர்த்தி செய்ததாக இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டின் தொழில்நுட்ப திறனை வலுப்படுத்தி உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு உத்வேகம் அளித்து தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு இந்திய விண்வெளித்துறை சிறப்பான பங்களிப்பு புரிவதாக குறிப்பிட்டார். இந்நடவடிக்கைகளால் உலகளாவிய விண்வெளி நாடுகளில் இந்திய விண்வெளி தொழில் முனைவோரின் திறன் சிறப்பிடத்தை பெற்றுள்ளதாகவும் பெருமிதம் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி, உள்நாட்டு உற்பத்தி திறன், ஏற்றுமதி, படைப்பாற்றல் திறன்களால் பாதுகாப்பு மேம்பட்டதோடு தற்சார்பு நிலைக்கான பாதையும் முன்னெடுத்துச் செல்லப்படுவதாக கூறினார். தொழில்நுட்ப மேம்பாட்டால் இலக்குகளும் மாறி வருவதாக கூறிய அவர், நமது தொழில்நுட்ப திறன்கள் எதிரி நாட்டு தொழில்நுட்பத்தின் தாக்கத்தை தகர்த்தழிப்பதாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இந்தியாவிற்கு 8 நாள் அரசுமுறை பயணமாக வருகை தந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் டாக்டர் நவீன் சந்திர ராம்கூலம் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளார். மும்பையில் நடைபெறவுள்ள வர்த்தக நிகழ்ச்சிகளிலும் அவர் பங்கேற்கிறார். இந்தியாவும் மொரீஷியஸும் நெருங்கிய நட்புறவு நாடாக திகழ்வதோடு வரலாற்று கலாச்சார மக்கள் பரிவர்த்தனைகளை பகிர்ந்து கொள்வதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கடந்த மார்ச் மாத மொரீஷியஸ் பயணமும் டாக்டர் ராம்கூலத்தின் தற்போதைய இந்திய பயணமும் இரு நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலக அளவில் தென்னாடுகளின் குரலை ஓங்கி ஒலிக்கச் செய்வதில் இந்தியாவின் அளப்பரிய பணி தொடரும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார். மூன்றாவது சர்வதேச தென்னாடுகளின் இளையோர் கூட்டமைப்பில் இன்று உரையாற்றிய அவர் தென்னாடுகளை முன்னெடுத்துச் செல்வதில் உள்ள ஒத்த கருத்தையும் உணர்வுகளையும் எடுத்துரைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவையில் இன்று நடைபெறும் ஊடக கருத்தரங்கில் காணொலி மூலம் உரையாற்றிய முதலமைச்சர் அனைத்து பிரிவினரும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மேம்பட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறியுள்ளார். இதனிடையே திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் காணொலி வாயிலாக இன்று நடைபெற்றது. சட்டப்பேரவை தேர்தல் நிலைப்பாடுகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் 1,15,00,000 மகளிர் பயன்பெற்றுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 17 துறைகளை சார்ந்த 5000 பயனாளிகளுக்கு 253 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இன்று வழங்கியதோடு 3846 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களையும் வழங்கினார். தமிழகத்தில் 7 இடங்களில் புதிய தீயணைப்பு நிலைய அலுவலகங்கள் அமைக்க மாநில அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தீயணைப்புத்துறை இயக்குநர் திருமதி சீமா அகர்வால் கூறியிருக்கிறார். வேலூரில் தீயணைப்பு நிலையங்களின் வருடாந்திர ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழையால் ஏற்படும் இடர்பாடுகளை எதிர்கொள்ள தீயணைப்பு துறையினர் தயார் நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டார். பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் எடுத்துரைத்தார்.
மத்திய அரசின் சரக்கு சேவை வரி குறைப்பால் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயத்த ஆடை தயாரிப்பாளர்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக தொழில் முனைவோர் தெரிவிக்கின்றனர்.
மக்களின் அத்தியாவசிய தேவையான பொருட்கள்ல வரியை குறைச்சது வந்து மிகவும் சிறப்பான ஒரு திட்டம். திருப்பூருக்கு வந்து ரொம்ப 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 இது பயனுள்ளதா இருக்குதுங்க. 12% வரி, 18% இருந்த வரி எல்லாமே ஒரே செக்டர்ல கொண்டு வந்து 5% வரியில கொண்டு வந்துட்டாங்க. Fibres, cotton fibres, plum fibres இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 5% வரியில இப்ப கொண்டு வந்துட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாங்குற ஆடைகள் எல்லாம் ஒரே வரியில வந்துருங்க. உற்பத்தியாளருக்கும் பாதிப்பில்லை, நுகர்வோருக்கும் பாதிப்பில்லாத ஒரு அருமையான வரி குறைப்பு திட்டத்தில் வந்திருக்கு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் உற்பத்தி பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. கல்லூரியில் படிக்கும் போதே மாணவிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களை விற்பனை செய்தால் அவர்களின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதாக ஆட்சித்தலைவர் டாக்டர் சந்திரகலா தெரிவித்துள்ளார்.
நிறைய வந்து பாவர்ட்டி எல்லாமே படிப்பீங்க, பட் வந்து அந்த பாவர்ட்டி அலிவியேட் பண்றதுக்கு எந்த மாதிரி ஸ்கீம்ஸ் வந்து கவர்மெண்ட் மூலமா வந்து பயன்பாட்டுல இருக்கு, அந்த மாதிரி நீங்க ஸ்டடி பண்ணணும்னா நீங்க அவர் கூட இன்டராக்ட் பண்ணுங்க. மகளிர் குழு வந்து 1 or 2 மகளிர் குழு இண்டிவிஜுவல் என்டர்பிரனர் ஆண்டர்பிரினருக்கு வந்து அவர் கூட வந்து ஸ்டடி பண்ணட்டும், எப்படி வந்து தயாரிப்பு பண்றாங்க, எவ்வளவு வரவு செலவு ஆகுது அவருக்கு, சோ இந்த மாதிரி விற்பனை வந்து எந்தெந்த இடத்துல வந்து விற்பனை பண்றாங்க.
சேலம் மாவட்டத்தில் ஊட்டச்சத்து தொடர்பாக செவிலியர் பயிற்சி கல்லூரி மாணாக்கருக்கு நடைபெற்ற விழிப்புணர்வு முகாமில் ஊட்டச்சத்து உணவுகளின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டதாக மாணவிகள் தெரிவிக்கின்றனர்.
எப்படி நம்மளோட ஃபுட்டை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டோம். நியூட்ரிஷன் பேலன்ஸ் ஆகிற மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும். அதே மாதிரி டெய்லியும் வந்து எல்லோ, கிரீன், ரெட் கலர் ஆன ஃபுட்டை வந்து கண்டிப்பாக சேர்த்துப்போம். ரெயின்போ கலர் ஃபுட்டை நிறையா சேர்த்துப்போம். கார்போஹைட்ரேட்ஸ், ஃபேட் எல்லாம் இருக்க மாதிரி சேர்த்துப்போம்.
எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா தான் நான் என்னோட பேஷண்ட்க்கு எஜுகேட் பண்ண முடியும். அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்ல வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷனலோ கலோரிஸோ அவங்களுக்கு எவ்வளோ வேணும், எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எடுத்துக்கணும் அப்படின்றத நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சதீஷ் இன்று துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு சுற்றுலா விருதுகளுக்கு சுற்றுலா சார்ந்த தொழில் முனைவோர்கள் வரும் 15ஆம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி துர்காமூர்த்தி தெரிவித்துள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கோவை, நீலகிரி, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, சேலம், தருமபுரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோரம், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் வரும் 13ஆம் தேதி வரை இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 17வது ஆசிய கோப்பை T20 cricket போட்டிகள் அபுதாபியில் இன்று தொடங்குகின்றன. முதல் போட்டியில் இன்று ஆப்கானிஸ்தான் ஹாங்காங் அணிகள் மோதுகின்றன. குரூப் ஏ பிரிவில் இந்தியா நாளை ஐக்கிய அரபு எமிரேட்ஸை துபாயில் எதிர்கொள்கிறது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை தாய்வான் இணையை இன்று எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 17வது குடியரசு துணைத்தலைவர் தேர்தலில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாக்கை இன்று காலை பதிவு செய்தார். ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதலில் நம் நாட்டின் அனைத்து செயற்கைக்கோள்களும் முழுமையாக செயல்பட்டு தேசத்தின் தேவையை பூர்த்தி செய்ததாக இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன் தெரிவித்துள்ளார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
கோவை, நீலகிரி, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 17வது ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகள் அபுதாபியில் இன்று தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.